எண்ணம் அழகானால் எல்லாம் அழகாகும். R News Tamil YouTube channel.
Capital Trust அப்படிங்கிற எங்களுடைய தொண்டு நிறுவனம் இன்னைக்கு madurai யில் உத்யோக் உத்சவ் அப்படிங்கிற இந்த கெரியர் கான்ஃபரன்ஸை இங்கே மன்னர் காலேஜில் நடத்துறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த ஒரு கான்ஃபரன்ஸ் எதுக்கு நடக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க, பெண்கள் வேலைக்கு செல்லும் அந்த பாதையில் பல தடைகள் இருக்குது. அந்த தடைகள் வந்து அவங்க சின்ன வயசில் ஒரு பெண்ணாக, ஒரு பள்ளிக்கு செல்லக்கூடிய ஒரு பெண்ணாக இருக்கிறப்பவே அந்த தடைகள் வந்து அவங்களுடைய மனசில் ஆழ பதியறதால அவங்களுக்கு வந்து பிற்காலத்தில் வேலையை தொடர்ந்து செய்யாமல் அதனால அவங்களுடைய ஃபைனான்ஷியல் செக்யூரிட்டி, ஒரு பொருளாதார ஒரு பங்கேற்பு அவங்களுக்கு வந்து ரொம்ப இல்லாமல் போயிடுது. இது வந்து இந்தியா ஒரு வல்லரசு நாடாக மாறாமல் இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. பெண்களுடைய பங்கேற்பு ஒரு சரி அளவில் இல்லாமல் இருக்கிறதுங்கிறது இந்தியாவில் நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. இதை வந்து மேற்கொள்ள, இந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்காக எங்களுடைய தொண்டு நிறுவனமான அவதார் ஹியூமன் கேபிட்டல் ட்ரஸ்ட் 2016லேருந்து இந்த புராஜெக்ட் புத்ரி அப்படிங்கிற இந்த ஒரு ப்ராஜெக்டை வந்து நாங்கள் நடத்திக்கிட்டு வரோம். இதில் 8வதுலேருந்து எடுத்து 12வது வரைக்கும் படிக்கக்கூடிய ஸ்கூல் சில்ட்ரன், பெண் குழந்தைகள், அதுவும் எப்படின்னாக்கா government school, corporation school, trust run school, இது போல் பொருளாதார ரீதியாக கொஞ்சம் ஒரு தாழ்த்தப்பட்டுள்ள ஒரு நிலையில் இருக்கக்கூடிய இந்த குழந்தைகள் வந்து படிக்கக்கூடிய இந்த ஸ்கூல்லேருந்து அவங்கள இங்கே கூட்டிகிட்டு வந்து இந்த மாதிரியான ஒரு கெரியர் கான்ஃபரன்ஸை அவங்களுக்கு அறிமுகப்படுத்தி அவங்க என்ன மாதிரியான வேலைகளெல்லாம் எடுத்துக்கலாம், என்ன மாதிரியான ஒரு கெரியரை அவங்க போகலாம், இது மூலமாக அவங்க எப்படி ஒர்க் பிளேஸில் பங்கேற்கலாம், இது மூலமாக அவங்களும் நிறையா ஒரு கான்ஃபிடென்ட்டான ஒரு பெண்மணியாக உருவாகி நிறையா பணம் சம்பாதிச்சு ஒரு ப்ரொஃபஷ்னல் கெரியரில், ஒயிட் காலர் ப்ரொஃபஷ்னல் கெரியரில் பணம் சம்பாதிச்சு டேக்ஸ் பேயிங் சிட்டிசன் ஆஃப் இந்தியாவாக அதிக அளவில் மாறுறதுக்காக இந்த ஒரு கான்ஃபரன்ஸ் இங்கே நடத்திட்டு இருக்கோம். இதில் 20க்கும் மேற்பட்ட பெரிய பெரிய நிறுவனங்கள், பன்னாட்டு நிறுவனங்கள் இதில் பங்கேற்கிறாங்க. அவங்க அத்தனை பேரும் ஸ்டால்ஸ் போட்டு இங்கே இருக்கக்கூடிய இந்த 500 குழந்தைகள் அவங்க வந்து இந்த ஸ்டால்ஸில் எல்லாத்துலேயும் போய் அந்த ஒரு ஒரு ஸ்டால்லையும் அந்த ஒரு ஒரு கெரியர் எப்படி அவங்க அதில் வந்து அதுக்கு உண்டான தன்னை வந்து தயார்படுத்திக்க முடியும் அப்படிங்கிறத வந்து அவங்க தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு ஏற்பாட்டை நாங்கள் செஞ்சு கொடுத்துருக்கோம்.
இந்த புராஜெக்ட் புத்ரி அப்படின்றது நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க வருஷத்துக்கு 10,000 குழந்தைகள் இதனால் பயனடைகிறாங்க. அது madurai மட்டும் இல்லை, madurai, Trichy, Coimbatore, Chennai, Chengalpattu, Puducherry, Bangalore, Hyderabad இந்த மாதிரியான எல்லா ஊர்கள்லையும் படிக்கக்கூடிய பெண்கள், அதாவது 8th ஸ்டாண்டர்ட்லேருந்து 12th standard வரைக்கும் 13 வயதுலேருந்து எடுத்து 18 வயது வரைக்கும் இருக்கக்கூடியவங்களோட நாங்கள் தொடர்ச்சியாக பயணம் பண்ணுறோம். அவங்க தான் இதோடைய மெயின் பெனிஃபிஷரிஸ். பட் இது மட்டும் இல்லாமல் இன்னும் 2 ப்ராஜெக்ட்ஸ் இருக்குது. மித்ர அப்படின்னு சொல்லிட்டு men impacting trust and respect, அது இல்லாமல் நிபுணி. இந்த ப்ராஜெக்ட்ஸும் சேர்த்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வருடத்துக்கு 25,000 பேர்கள் இதனால் பயனடைகிறாங்க. இன்னியோடைய மிக முக்கியமான ஒரு நிகழ்வு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த ப்ராஜெக்டெல்லாம் இது வரைக்கும் நாங்கள் வந்து தனித்தனியாக அதோடைய பற்றின டீட்டெயில்ஸை வந்து எங்களுடைய ஆடியன்ஸுக்கு கொடுத்துட்ருந்தோம். இன்னைக்கு www.ahct.org அப்படிங்கக்கூடிய இணையதளம், அதாவது www.ahct.org அப்படிங்கிற அந்த இணையதளத்தை இன்னைக்கு லான்ச் பண்ணோம். இது மூலமாக தொண்டு நிறுவனங்களாக இருக்கட்டும், இல்லை இந்த மாதிரி ஒரு பன்னாட்டு நிறுவனங்கள் யார் வந்து பெண்களுடைய மேன்மையில் வந்து அதிக அளவு ஒரு ஈடுபாடு இருக்காங்களோ அவங்களாக இருக்கட்டும், இல்லை ஸ்கூல்ஸாக கூட இருக்கட்டும், எங்களோட தொடர்பு கொண்டு அவங்களுடைய பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவியரை அடுத்த ஒரு லெவலுக்கு எப்படி எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறதுல எங்கள் கூட பயணிக்கிறதுக்கு நாங்கள் எல்லாரையும் வரவேற்கிறோம். என்னுடைய பேர் doctor Soundarya Rajesh, founder president of the Avatar Group and managing trustee of Avatar Human Capital Trust.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News தமிழ் YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.